டெஸ்ட் பண்ணக்கு போகணுன்னு. ஆஹ் நான் வந்து I was working in Karnataka இதுக்கு முன்னாடி. அப்போது நாங்கள் வந்து used to do free screening. நிறைய ஆஃபீஸ் எல்லாம் போய் we check for blood glucose, glucometer எடுத்துகிட்டு போவோம். அப்போ definitely two or three people in that office, first time they will realise அவங்களுக்கு டயபெட்டிஸ் வந்திருக்குன்னு. அதை பிலீவே பண்ண மாட்டாங்க. First they will tell, "Your glucometer is wrong, your methodology is wrong. Actually, I had one juice just now, gulab jamun சாப்பிட்டேன்," ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க. Nobody likes to be told that you're diabetic because immediate uh, thought that comes in, ஐயோ ஒன்றும் சாப்பிட முடியாது, அதானே ஃபர்ஸ்ட் வருது. அதனால what I'm trying to emphasize is, இவங்களுக்கெல்லாம் ஏன் தெரியல டயபெட்டிஸ் இருக்குன்னு? ஏன் தெரியலன்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு டயபெட்டிஸ் இருக்கு இருந்தால் ஒரு ப்ராப்ளமும் வராது, ஒரு சிம்டமும் வராது. அதனால தான் நம்ம செக்அப் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறோம். எல்லா டிசீஸ்க்கும் நம்ம செக்அப் பண்ணணும்னு சொல்லலை. இப்போ டைஃபாய்டு இருக்கான்னு நிறைய பேர் இருப்பாங்க, சும்மா போய் ஒரு வைடால் எடுக்கிறது, அதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம சொல்கிறது எதுன்னா, சில டிசீஸ்க்கு ஒரு சிம்டமும் இருக்காது. அதில் டயபெட்டிஸ் ஒன்று, பிபி ஒன்று, இது ரெண்டு தான் நம்ம எப்போவுமே செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். So how do I know I have diabetes? The answer is, you may not know that you have diabetes. So எப்போவுமே போய் ஒழுங்காக ஒரு செக்அப் பண்ணிக்கலாம். Those have high sugar, sugar ஒரு ஒரு லெவலுக்கு தாண்டி போனாதான் பீப்புள் will have ஒரு ரொம்ப தேர்ஸ்டியாக ஃபீல் பண்ணுறது, ரொம்ப யூரினேஷன் போகிறது, ஒரு வெயிட் லாஸ் வருது, ஒரு டயர்ட்னஸ் வருது, ரொம்ப பசிக்குது. இந்த சிம்டம் எல்லாமே சுகர் ஒரு லெவல் தாண்டினா தான் வரும். ஸோ அதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது சிம்டம் இருந்தால், ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் லாஸு, சடனாக ஒரு நாலு கேஜி குறைஞ்சிட்டேன், எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, அஹ் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா, இல்லை யூரின் ரொம்ப போகிறேன், அந்த மாதிரி சொன்னாங்கன்னா டெஃபினட்டாக நம்ம பார்க்கணும். பட் மற்றவங்களும் மேடம் சொன்ன மாதிரி இப்போ தான், முன்னெல்லாம் ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் செக்அப் பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ அதெல்லாம் இல்லை. யாருக்கா இருந்தாலும் செக்அப் பண்ணால் better, because it's running in families. இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸில் வந்தால், உங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. So those are family history, யாருக்காவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் சுகர் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அவங்க செக்அப் பண்ணணும். Okay, and women during pregnancy டெஃபினட்டாக செக்அப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ப்ரெக்னன்சியில் டயபெட்டிஸ் இருந்தால் அவங்க டெஃபினட்டாக ஃப்யூச்சரில் டயபெட்டிஸ் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். And those gained weight, lost weight, அந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் இருந்தால் பார்க்கணும். So remember that even if you don't have any symptoms, test பண்ணிக்கணும். சிம்டம்ஸ் இருந்தால் டெஸ்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஹை ரிஸ்க் இருந்தது, ஃபேமிலியில் இருக்குது டயபெட்டிஸு, உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது கோமார்பிடிட்டிஸ்னு சொல்லுவோம், அது எருந்து எது இருந்தாலும் நம்ம செக்அப் பண்ணிக்கிறது நல்லது.